அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரமத்துல அன்பான சகோதர சகோதரிகளே ஏ குர்ஆன் இணையதளத்தை உருவாக்கிய சகோதரர் எஸ் எம் அப்பாஸ் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள் பல சகோதரர்கள் இந்த ஏ குர்ஆன் வெளியிட்ட பிறகு பல்வேறு சந்தேகங்களை பல்வேறு கேள்விகளை கேட்டிருந்தீர்கள் அந்த கேள்விகளை தொகுத்து சகோதரர் எஸ் எம் அப்பாஸ் அவர்களிடம் நாம் கேட்டு அவரிடமிருந்து விளக்கத்தை பெற வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இந்த நேரலை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது வரம்து சகோதர் எஸ் எம் அப்பாஸ் அவர்களை பொறுத்தவரை அவர் ஒரு ஏஐ தொழில்நுட்ப வல்லுநர் மட்டுமல்ல அரபி மொழியை இலக்கணத்தோடு அறிந்த அறிஞரும் கூட அரபி அறிஞரும் கூட எனவே அவருடைய அந்த அரபி மொழி புலமை மற்றும் அவருடைய அந்த ஏஐ தொழில்நுட்ப அறிவை கொண்டு இந்த குரான் அப்ளிகேஷனை உருவாக்கி இருக்கின்றார்கள் ஒரு யூனிக் ஸ்கில் அப்படிம்பாங்க ஏன்னா அந்த ஐடி துறை சார்ந்து தொழில்நுட்பம் சார்ந்து இருக்கிறவங்களுக்கு அந்த அரபி மொழி நாலேஜஸ் பெரும்பாலும் இருக்காது அல்லது அரபி மொழி திறன் இருப்பவர்களுக்கு இந்த தொழில்நுட்பம் சார்ந்த அறிவு இருக்காது சௌதர் அப்பாஸ் அவர்களுக்கு அந்த இரண்டுமே ஒருங்கிணைந்து இருக்கிறதுனால தான் இன்னைக்கு அது வந்து ஒரு நல்ல ஒரு மக்கள் பயன்பாட்டிற்கு ரொம்ப எளிதாக இருக்கின்றது மக்கள் ஒரு சின்ன சின்ன ஒரு விஷயத்த வந்து ரிப்போர்ட் பண்ணா கூட உடனே உடனே சௌதர் எஸ் அப்பாஸ் அவர்கள் சரி செய்யறாங்கன்னா அதுக்கு மிகப்பெரிய காரணம் வந்து அவர்கள் இருக்கக்கூடிய அந்த தொழில்நுட்ப அறிவு மற்றும் அரபி மொழி அறிவு இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த ஒரு சின்ன முன்னுரையோடு கேட்ட கேள்விகள்ல இருந்து ஒன்னொன்னா கேட்கறேன் முதல்ல என்ன கேட்குறாங்கன்னா தமிழ்ல நீங்க சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க தங்கிலீஷில் சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க அதே மாதிரி இங்கிலீஷ்லயும் சப்போர்ட் கொடுக்க முடியுமா ஏன்னா சிலர் வந்து அப்படியே நாங்க இங்கிலீஷ்லயும் கேட்டு ஆங்கிலத்திலயும் டைப் பண்ணியோ இல்ல வாய்ஸ்ல கேட்டோ வந்து நாங்க பதில்களை பெறு பெறக்கூடிய வகையில அதாவது தமிழ் தங்கிலீஷ் இங்கிலீஷ் ஆங்கிலத்திலும் டைப் பண்ணாலும் டெல் அலி இலாம் அந்த மாதிரி டைப் பண்ணா கூட வசனங்கள் வர்ற மாதிரி இப்படி சின்ன சின்ன ஆங்கில வார்த்தைகளை பயன்படுத்தியும் அந்த தமிழ் தமிழ் குரான் இணையதளத்தை பயன்படுத்த முடியுமான்னு கேட்டிருக்காங்க அதை பத்தி உங்க சொல்லுங்க பொதுவாக பண்ணது அடிப்படையில் வந்து புது ஆங்கில அறிவு இருக்கிறவங்க எப்படிங்க ஒரு நாலேஜ் தேடி எடுத்துடலாம் இணையதளத்துல ஆங்கில அறிவு இருக்கவங்க அது ஆங்கில அறிவு மட்டும் இருந்தா போதும் என்னவென்னா செய்யலாம் எதை வேணால் உருவாக்கலாம் என்ன வேணால் செய்யலாங்கிற அளவுக்கு தொழில்நுட்பம் வளர்ந்துருச்சு ஆங்கிலம் தெரியாதவர்களுக்கு ஒரு தகவலை தேடி எடுக்கிறது தான் இன்றைக்கி ரொம்ப சிரமமான விஷயம் ஏன்னா தமிழில் பெரும்பாலான நாலேஜ் வந்து தமிழில் கிடையாது எல்லாமே ஆங்கிலத்தில் தான் இருக்குது ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம தமிழில் முத முதல்ல நம்ம பண்ணுவோம் தமிழ் மக்களுக்கு இது பயனுள்ளதா இருக்கணும் இந்த தொழில்நுட்பத்தை ஏஐ தொழில்நுட்பத்தை தமிழ் மக்கள் பயன்படுத்திக்கிற மாதிரி ஏதாச்சும் ஒன்று செய்யணுன்னு மாதிரி நினச்சிக்கா நம்ம இதை பண்ணோம் நீங்கள் சொல்கிற மாதிரி நிறைய பேர் அதை கேட்குறதா நீங்கள் சொல்கிறீங்க ஆங்கிலத்தில் கேள்வி கேட்டாலும் பதில் தமிழில் பதில் சொல்கிற மாதிரி கூடிய விரைவில் நம்ம அதை ஏற்பாடு பண்ணிக்கிறோம் அலமதுள்ளா கூடிய விரைவில் அந்த சப்போர்ட்டு சாலம் வழங்கப்படும் என சௌர் அப்பாஸ் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க அடுத்து வந்து ரொம்ப முக்கியமான கேள்வி வந்து ஆண்ட்ராய்டு பிளே ஸ்டோரில் வந்து எப்போ இதை வெளியிவிடுங்க ஆப் எப்போ வரும் ஆப் எப்போ வரும் தான் எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க ஆண்ட்ராய்டு பிளே ஸ்டோரில் கிடைக்குமா கிடைக்கும்னா எப்போ வெளியெல்லாம் அதை பற்றி உங்களுடைய பிளான் என்ன நிறைய பேர் அதை கேட்குறாங்க ஏன்னா ப்ரௌசரில் யூஸ் பண்ணும்போது அது சில பிரச்சனைகள் ஏற்படுதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க ஏன்னா எப்படி ப்ரௌசரை பயன்படுத்துறதுங்கிறது பா அது சாதாரண மக்களுக்கும் கொஞ்சம் அது சிரமமாக இருக்கும் ஆப்புனால் கொஞ்சம் அவங்க டக்குன்னு எடுத்து பார்க்க ஈஸியாக இருக்கும் அதுக்குண்டான வேலையை நம்ம ஆரம்பிச்சிருக்கோம் கூடிய விரைவில் ஆண்ட்ராய்டு ஆப்பாக நீங்கள் ப்ளே ஸ்டோரில் ஒரு அதிகபட்சம் ஒரு ரெண்டு வாரத்தில் பார்க்கலாங்க சார் அதுக்குரிய வேலையை கொஞ்சம் இந்த ஏ ஃபோனில் கூட இருக்குது பண்ணிகிட்டு தான் இருக்கேன் அதை பற்றி கூடிய விரைவில் என்ன சார் மக்கள் அந்த ஆண்ட்ராய்டு பிளே ஸ்டோர்லேயும் இலவசமாக டவுன்லோட் பண்ணி பயன்படுத்தக்கூடிய ஒரு இது ஆண்ட்ராய்டு ஆப்பு தான் இது ஆண்ட்ராய்டு ஆப்பு தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் கூடிய விரைவில் முடிச்சு ஒரு ரெண்டு வாரத்துல கூட இன்ஷால்லா ரிலீஸ் பண்ணுவோம் நம்ம பிளே ஸ்டோர்ல ரிலீஸ் பண்ணுவோம் சார் அலகமது அலகமதுல்லா மக்களுடைய ஒரு ரொம்ப ஒரு வாண்டட் கேள்வியா இருந்தது இது எப்போ நீங்க பிளே ஸ்டோரில் ஆண்ட்ராய்டு ஏன்னா எல்லாரும் ஆண்ட்ராய்டு ஃபோன் பயணம் பண்ணுறாங்க அலகமதுல்லா ஸோ கூடிய விரைவில் இன்ஷால்லா உங்களுக்கு இந்த அப்ளிகேஷன் வந்து ஆண்ட்ராய்டு ஃபோன்லயும் இன்ஷால்லா வர இருக்கின்றது அலகும்துலா ஒரு மகிழ்ச்சியான செய்தி அலகமதில்லா அடுத்து வந்து என்ன கேட்குறாங்கன்னா அலக்துல்லா குரானுக்கு இது வந்து ரொம்ப சிறப்பாக செஞ்சுட்டீங்க ஹதீஸ்களுக்கும் செஞ்சால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி வந்து மக்கள் அதிகமாக கேட்குறாங்க ஹதீஸ்களுக்கு செய்கிறது சம்மந்தமாக உங்களுடைய பிளான் என்ன திட்டம் பண்ணாங்க ஹதீஸ்களை பொறுத்த வரைக்கும் குரானை பொறுத்த வரைக்கும் அது டெக்ஸ்ட்டு கம்மி ஹதீஸை பொறுத்த வரைக்கும் அதை விட பலாயிரம் மடங்கான டெக்ஸ்ட் அது தமிழ் டெக் தமிழ் டெக்ஸ்ட்டு பல மில்லியன் டோக்கன் வரும் ஏஐ ஏஐ படித்தவங்களுக்கு தெரியும் பல மில்லியன் டோக்கன் வரும் அதை டோக்கனைஸ் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் அது கொஞ்சம் நீண்ட நாட்கள் எடுக்கும் இன்னொன்று என்னென்னா அந்த டெக்ஸ்ட்டு கிடைக்கிறது நமக்கு கொஞ்சம் சிரமம் ஓப்பன் சோர்ஸாக வந்து தமிழ் அதீஸ் ட்ரான்ஸ்லேஷன் வந்து இது வரைக்கும் அவைலபிளாக கிடையாது ஆங்கிலத்தில் இருக்குது ஓப்பன் சோர்ஸாக ஆங்கிலத்தில் இருக்குது ஆனால் தமிழில் வந்து அதீஸோட மொழி மொழிபெயர்ப்பு வந்து ஓப்பன் சோர்ஸாக ஓப்பன் சோர்ஸ்னால் அதை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம் அதை இலவசமாக நம்ம பயன்படுத்திக்கலாம் யாரும் நம்மளை கிளைம் பண்ண முடியாது ஏன் இதை யூஸ் பண்ணி அனுமதி இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் நம்மளை கிளைம் பண்ண முடியாது அதுதான் ஓப்பன் சோர்ஸ்மாங்க அந்த மாதிரி ஓப்பன் சோர்ஸாக வந்து அதிசு தமிழாக்கம் வந்து இது வரைக்கும் யாரும் அந்த மாதிரி பண்ணலை ஏன் பண்ணலைன்னா அதுக்கு ரொம்ப பொருள் செலவாகும் ஒரு ஒரு அரபி தெரிஞ்சவரை மார்க்கன் தெரிஞ்சவரை பணி நியமித்தணும் பல பேரை வச்சு மொழிபெயர்க்கணும் அதை சரி பார்க்கணும் அவ்வளோ பொருள் செலவு பண்ணி ஒருத்தங்க அதை ஃப்ரீயாக கொடுப்பாங்களாங்கிறது அது அது கொஞ்சம் சிரமம் தான் அதனாலதான் இது வரைக்கும் அந்த மாதிரி ஓபன் சோர்ஸாக வரல அதுல சில சிக்கல்கள் இருக்கு அந்த சிக்கல்கள் எப்ப சரியாகுதோ இங்கே நம்ம பண்ண மாதிரி புராணம் பண்ணலாம் அதுல ஒரு மயில் சேனல் செய்தி தான் சரோல் சொல்ற மாதிரி குரான் எப்படி நமக்கு ஓப்பன் சோர்ஸாக தமிழ் டிரான்ஸ்லேஷன் வந்து ஓப்பன் சோர்ஸாக நமக்கு கிடைக்குதோ அந்த மாதிரி வந்து ஹதீஸ்கள் வந்து தமிழில் மொழிபெயர்ப்பது யார் மொழிபெயர்ப்பாளர்களோ அவங்கதான் அதை ஓன் பண்றாங்க ஓப்பன் சோர்ஸாக அவைலபிளாக இல்ல இது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஏன்னா நம்ம ரொம்ப சிரமப்பட்டு அது ஒரு அப்ளிகேஷன் நம்ம ரெடி பண்ணதுக்கப்புறம் அவங்க காப்பிரைட் கிளைம் பண்ணி அதை ஷடவுன் பண்ணிட்டாங்கன்னா ஒரு பெரிய உழைப்பு வந்து போயிடும் இப்போ இந்த குரானுமே வந்து நம்ம ஆரம்பத்தில் பண்ணும்போது யார் மொழிபெயர்ப்பை வச்சு பண்ணலாம் அப்படின்னு நம்ம யோசித்தோம் அப்படி யோசிக்கும் போது யாருடைய மொழிபெயர்ப்பு பண்ணாலும் அதுக்கு அவங்க பொருள் செலவு பண்ணியிருப்பாங்க இல்லை அவங்க அவங்க கஷ்டப்பட்டுருப்பாங்க மெனக்கிட்டு இருப்பாங்க அவங்க பொருள் செலவு பண்ணியிருப்பாங்க ஸோ அதெல்லாம் நம்ம எடுத்து பண்ணால் ஏதாச்சும் நாளைக்கு என்ன பிரச்சனை வருமோ காப்பிரைட்டு இஸ்யூ வருமோன்றது மாதிரி நம்ம யோசிச்சு தான் ஓப்பன் சோர்ஸாக என்ன தமிழ் மொழிபெயர்ப்பு இருக்கோ அவைல அவைலபிளாக இருக்கோ அதை நம்ம யூஸ் பண்ணிருக்கோம் அலமதுல்லா யாரும் நம்மள கேள்வி கேட்க முடியாத அளவுக்கு ஏன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்ப வந்து நமக்கு ஓபன் சோர்ஸா இல்ல இப்ப இத பாத்து கொடுக்கக்கூடிய கூட இல்ல நாங்க வந்து இந்த மாதிரி சமூகத்துக்காக நம்ம ஏதாவது ஹதீஸ்களை வாசி வாசிய நன்மை தானே வாசிய வாசிய நன்மை மறுமை நன்மை நாடி ஓபன் சோர்ஸா அவங்க வந்து ஒரு ஃப்ரீயா டெக்ஸ்ட் கொடுத்தாங்கன்னா இதை வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு அப்ளிகேஷனா தயாரிச்சு பொதுமக்கள் நம்மளும் ஃப்ரீயா தான் கொடுக்குறோம் எல்லாருமே ஃப்ரீ தான் வாசிக்கிற மக்களும் ஃப்ரீ தான் நம்ம செய்யறதும் ஃப்ரீ தான் இப்படி அனைவருமே இலவசமாக அதை கொஞ்சம் முன் வந்து எல்லாரும் முன் வரணும் சவர் அப்பாஸ் வந்து எப்படி முன் வர்றாங்களோ ஃப்ரீயா வந்து அவங்களுடைய அந்த தொழில்நுட்ப அறிவை பயன்படுத்தி அரபி அறிவையும் பயன்படுத்தி இன்னைக்கு வந்து அந்த தமிழ் குரானை வந்து ஒரு ஏ தொழில்நுட்பத்தோட மக்களுக்கு வெளியிட்டிருக்காங்கல்ல இப்ப இந்த மாதிரி தொழில்நுட்பம் சார்ந்து நம்ம இலவசமாக மக்கள் இப்ப எல்லாரும் அழகா படிக்கிறாங்க வாசிக்கிறாங்க நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்குது பெரிய சதகுத்தல் ஜாரியா இந்த நன்மையை நாடி இன்ஷால்லா ஹதீஸ் மொழிபெயர்த்தவர்கள் அல்லது மொழிபெயர்க்க விருப்பம் உள்ளவர்கள் மொழிபெயர்த்து எடுக்கிறவங்க ஃப்ரீயா டெக்ஸ்ட் நன்மையை நாடி இன்ஷால்லா கொடுத்தாங்கன்னா பொதுவாக மக்கள் எல்லாமே ஃப்ரீ தான் மக்கள் வாசிக்கிறது ஃப்ரீ தான் அதை பயன்படுத்துறது ஃப்ரீ தான் இலவசமாக பயன்படுத்துற மாதிரி அவர்கள் முன் வந்தாலும் நாம தொழில்நுட்பத்தை இலவச மக்களுக்கு அது வந்து கொடுப்போம் அதனால இது வந்து தொழில்நுட்பம் மாட்டி அப்படிங்கறது ஒரு பகுதி தான் அதையும் தாண்டி வந்து அந்த ஹதீஸ் தமிழ் மொழிபெயர்ப்பு வந்து பொதுமக்களுக்கு பப்ளிக்கா ஒப்பு செய்யப்பட்டு இலவசமாக வழங்கப்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கும் பொழுதுதான் இது வந்து ஒரு சாத்தியப்படும் ஆனால் அதுக்கான முயற்சிகள் வந்து பல தரப்புலே எனக்கு தெரிஞ்ச நானுமே வந்து பல்வேறு முயற்சிகளை எடுத்துக் இருக்கின்றேன் இது மாதிரி ஹதீஸ் துறையில டிரான்ஸ்லேஷன் இருக்கக்கூடிய சகோதரர்கள் நிச்சயமாக ஏதாவது ஒரு வகையில் அது வந்து அவங்க முன் வந்தாங்கன்னா நிச்சயமா அதை செயல்படுத்தும் முயற்சியை வந்து நல்லா உடைக்கிறது எனக்கு தெரிஞ்ச வட்டாரத்தின் அந்த மூலயமா முயற்சி சொன்ன மாதிரி சில சிக்கல்கள்லாம் இருக்கு பலகீனமான அதிசயம் இருக்கு சையான இருக்கு லைஃபான அதிசயம் இருக்கு அதெல்லாம் நம்ம பிரிக்கணும் பலகீனமான அதை வச்சு ஏயை பயில் சொல்லாத அளவுக்கு வேலையுமே கொஞ்சம் அதிகம் ஆமா பலகீனமான அதிசை வச்சு ஏயை பயில் சொல்ல முடியாது பயில் சொல்லக்கூடாத அளவுக்கு நம்ம அதை ரிஸ்டேஷன் பண்ணணும் அதெல்லாம் அதுல இன்னும் கொஞ்சம் நிறைய இருக்கு பணிகள் ஏன்னா குரான் அப்படிங்கிறது ஆமா ஆமா அதுல வார்த்தை யாரும் சொல்ல முடியாது அப்படியே யாரும் மறக்க அரிசியில் இந்த அரிசி நம்ம சரியானு இந்த அறிப்பாளர் வந்து ஒரு சாதாரண அசன அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும் இவர் இட்டு கட்டப்பட்டவரு அந்த மாதிரிலாம் பிரச்சனை வரும் அதெல்லாம் நம்ம ஆய்வு பண்ணி பிரிச்சு தொகுத்து அதுக்கப்புறமா தான் நம்ம அதை வந்து ட்ரெயின் பண்ண முடியும் மாடலில் ட்ரெயின் பண்ண முடியும்

இப்போ ஒரு கூட்டு முயற்சியா ஹதீஸ்களுடைய ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு ஏ தொழில்நுட்பத்தோட மக்களுக்கு இலவசமாக வழங்குவதுங்கிறது ஒரு கூட்டு முயற்சியாக இருக்கும் மின்சாலா அந்த முயற்சியை தொடர்ந்து செய்வோம் அலகம்துல்லா இன்ஷால்லா அல்லா நாடும் பொழுது நிச்சயமாக அல்லா நமக்கு அதை ஒரு காலத்தில் இன்ஷாலா வந்து நிறைவேற்றி தருவோம் அந்த நம்பிக்கையோடு மின்சாரம் நம்ம இருப்போம் அடுத்து இந்த தமிழ் குரான் ஏஐ அது அல்லாமல் இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நீங்கள் வேறு ஏதாவது அப்ளிகேஷன் மக்களுக்கு பயன்படக்கூடிய வகையில் ஏதாவது செஞ்சுருக்கீங்களா இதுக்கு முன்னாடி நல்ல கேள்வி கேட்டுருக்கேன் கேட்டிருக்கேன் சார் ஒரு சித்திக் அவர்கள் இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இன்றைக்கி பொதுவாக அதாவது பொதுவாக ஏஐ தொழில்நுட்பத்தை எப்படிலாம் மக்களுக்கு பயன்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கும்பொழுது இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஆசிரியர்கள் வந்து மாணவர்களுக்கு வந்து பாடம் நடத்துறது அவங்களுக்கு தேர்வு நடத்துகிறதுல கொஞ்சம் சிரமம் இருக்குது அவங்க இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஒரு அவங்க ஒரு பாடம் நடத்தணும்னா ஒரு எக்ஸாம் வைக்கணும்னா புக்கை ஃபுல்லாக படிக்கணும் படித்து எந்த கேள்வி எடுக்கலாம் இந்த கேள்வி கேட்டால் அவன் படி சொல்லுவானா சொல்ல மாட்டானா இந்த கேள்வி கஷ்டமாக ஈஸியாக ஈஸியான கேள்வியெலாம் எடுக்கணும் கஷ்டமான கேள்வி எடுக்கணும் மீடியமாக கஷ்டமான கேள்வி எடுக்கணும் இந்த கேள்வியை கேட்டால் அவனுக்கு புரியுமா புரியாதா என்ன மாதிரி கேள்வி கேட்கலாம் இப்படிலாம் அவங்க யோசிக்கணும் ஒரு எக்ஸாமை நடத்துறதுக்கு அவங்க அவங்க ஒரு வாரம் ப்ரிப்பேர் பண்ணணும் என்ன மாதிரி கேள்வி எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஏஐலேயே ஒரு டீச்சரை ஒன்று உருவாக்கிருக்கேன் டியூஷன் ஏஐ டாட் காம்னு அந்த வெப்சைட் பேர் அதில் போய் நீங்கள் வந்து வெறுமனே லெசனை கொடுத்தீங்கன்னா உங்கள் உங்கள் பாடத்தை உங்கள் வகுப்பு பாடத்தை நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்கள் புக்கை நீங்கள் அப்லோட் பண்ணிங்கன்னா அது அது கேட்கும் கொஷின் வந்து யாருக்கு நீங்கள் தயார் பண்ண போகிறீங்க ஒரு காலேஜ் லெவலில் உள்ள ஸ்டூடெண்ட்டுக்கா இல்லை ஸ்கூல் லெவலில் உள்ள ஸ்டூடெண்ட்டுக்கா கொஸ்டின் ஈஸியாக வேணுமா கஷ்டமா வேணுமா என்ன மாதிரி கொஷின் வேணும் என்ன மாதிரி டாப்பிக்கில் கொஸ்டின் வேணும் எல்லாமே உங்கள்கிட்ட அது கேட்கும் நீங்கள் எப்படி கொடுக்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த லெசனை படித்து அதிலே வந்து எக்ஸாம் நடத்திடும் எக்ஸாம் நடத்தி ஸ்டூடெண்ட் ரைட்டா தப்பாங்கிற வரைக்கும் மார்க்கும் போட்டு கொடுத்துரும் லெசனை கொடுத்தீங்கன்னா நடத்தி ஸ்டூடெண்ட் ஆன்சர் ரைட்டாக தப்பாங்கிற வரைக்கும் அனலைஸ் பண்ணி ஸ்டூடெண்ட் எவ்வளோ மார்க் எடுத்தாரு அப்படிங்கிற வரைக்கும் அது உங்களுக்கு கொடுத்துரும் ஆசிரியர்களுக்கு இது பெரிய ஒரு உதவியா இருக்கும் அந்த மாதிரி அந்த வெப்சைட் பேர் வந்து உருவாக்கி ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது ஒன்பது மாதம் கிட்ட இருக்கும் ஒரு கிட்ட இருக்கும் அதோடைய பயன்பாடு வந்து ஆரம்பிக்கிற காலகட்டத்திலே செஞ்சுட்டேங்க இப்போ ஏஐ வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் கிட்ட ஆச்சு அந்த ஏஐ ஆரம்ப காலகட்டத்திலே அதை நான் ரிலீஸ் பண்ணிட்டேன் அதோடைய பயன்பாடு ஆசிரியர் பயன்பாடுகள் எப்படி இருக்கு அதோடைய அதை பயன்படுத்துறவங்களாம் இது ரொம்ப எங்களுக்கு நேரத்தை மிச்சப்படுத்துது நாங்கள் உட்காந்து மணிக்கணக்காக உட்காந்து பாடத்தை படிக்கணும் கேள்வியை ப்ரிப்பேர் பண்ணணும் கொஸ்டின் ஆன்சரை ப்ரிப்பேர் பண்ணணும் ஸ்டூடெண்டாக ஸ்டூடெண்ட்டுடைய பேப்பரை நாங்கள் திருத்தணும் அவன் எல்ஜி ரைட்டர் தப்பான்னு பார்க்கணும் இது எங்க வேலையை ரொம்ப ஈஸியாக்கிறது ஒரு ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்து எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருது எங்களுக்கு அப்படின்னு சொல்லி பயன்படுத்துறவங்க சொல்றாங்க ஆசிரியர் சமூகம் கண்டிப்பாக பயன்படுத்த வேண்டிய ஒரு அருமையான அப்ளிகேஷன் அது இன்ஷா அது குறித்து கூடுதல் வரவங்க கூட நம்ம தனியாக கூட முழுக்க அது கூட ஒரு டெமோ மாதிரி ஏற்பாடு பண்ணுவோம் சாக்கலாம் இப்ப நம்முடைய தமிழ் குரான் ஏ அது இருக்குல்ல இப்ப நீங்க தான் அதுக்கு அட்மினா இருக்கீங்க அந்த இணையதளத்துக்கு இப்ப மக்களுடைய பயன்பாடு எப்படி இருக்கு டிராபிக் எப்படி இருக்கு அது வந்து நல்ல கேள்வி இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரக்கணக்கான யூஸர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க கடந்த இப்போ நம்ம வெளியிட்ட ஒரு வாரம் சரியாக ஒரு வாரம் ஒரு வாரத்தில் கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் கொஸ்டின் ஆன்சர் ஜென்ரேட் பண்ணிருக்க நம்ம ஜென்ரேட் பண்ணிருக்காங்க அது வந்து வரைக்கும் எந்த விதமான ஒரு மேஜர் விஷயமும் ஆன்சரில் வரலை அது ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் ஏன்னா ஏஐ பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொல்கிறோமோ தான் செய்யும் நம்ம கொடுக்குற தகவல் தப்பாக இருந்தால் அது தப்பாக போயிட்டு சொல்லணும் அது நீங்கள் பார்த்துருக்கலாம் மற்ற எல்லா ஏஐ இணையதளத்துலேயும் அந்த அந்த பிரச்சனைகள் இருக்குது நம்ம நம்ம கேட்குற கிளிக்கு அது ராங்காக போயிடு சொல்லும் நிறைய விமர்சனங்கள் கூட ஏஐ மேலே இருக்குது இது சம்மந்தமாக ஆனால் இது வரைக்கும் ஒரு பத்தாயிரம் கேள்வி ஜென்ரேட் ஆயிருக்கு பெரிய எந்த விதமான ரிப்போர்ட்டும் இது தப்பாக சொல்லிடுச்சு இது மார்க்கெட்டுக்கு போடணா சொல்லிடுச்சு அந்த மாதிரியான எந்த விமர்சனமோ எந்த ரிப்போர்ட்டோ இன்னைக்கு இன்றைக்கி வரைக்கும் வரல அலுவலர் வராத அளவுக்கு நம்ம பண்ணியிருக்கோம் அதை மீறியும் வரலாம் அதனால தான் நம்ம வந்து டிஸ்க்ளே போட்டிருக்கோம் இது மனுஷனே தப்பு செய்யும் போது ஏன் தப்பு செய்யுங்கிற மாதிரி அதை வந்துச்சுன்னா பயன்படுத்திய மக்கள் தாராளமாக சொல்லலாம் இது வரைக்கும் ஒரு பத்தாயிரம் பேர் கிட்ட ஜோ பத்தாயிரம் கொஸ்டின் கிட்டே ஜென்ரேட்டாக இருக்குது ஒரு ஆயிரக்கணக்கான யூஸ் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க அல்லதுல்ல அல்லதுள்ளா இப்போ நான் ஒரு ஒரு கேள்வி கேட்டேன் நீங்கள் அலுவந்துள்ளா இதில் ரொம்ப சிரமம் சித்திக்கிற சித்திக்க அவர்கள் ரொம்ப சிரமம் எடுத்து அவருடைய பணிகளை ஒதுக்கி வச்சுட்டு இதை மக்கள்கிட்ட கொண்டு போகிறதுக்கு ரொம்ப சவர் சித்திக்கு அவர்கள் முயற்சி எடுத்துக்கிறாங்க அதுக்கு அல்ல அவருக்கு அருள் புரியணும் அவருடைய இணையதளத்தில் வெளியிட்டு அவருடைய அவர் அவருடைய கம்யூனிட்டிக்கு அறிமுகப்படுத்தி மக்கள் அதை கொண்டு போயிருக்காரு அதுக்கு மேலே அல்ல அவருக்கு ரொம்ப அரிசியும் இதை பயன்படுத்துகிற மக்கள் வந்து என்ன கருத்து சொல்கிறாங்க உங்ககிட்ட இது குறை நிறைகள் எதுவும் இருக்கா மக்கள் என்ன சொல்கிறாங்க இதை பயன்படுத்துகிற மக்கள் உங்ககிட்ட அல்லதுலாம் நான் இதை வந்து என்னுடைய தளங்களில் முடிஞ்ச வரைக்கும் நான் இதை கொண்டு போய் சேர்த்த வரைக்கும் பெரும்பாலும் அல்லாமுடைய பிறகு எல்லா ஜமாத்து சௌரையும் ஒரு நல்ல ஒரு தொடர்பு இருக்கு எல்லாருக்குமே வந்து நான் பர்சனல் நோட்டோடையும் நிறைய அமைச்சிருந்தேன் மாஷா அல்லா எல்லாருமே பயன்படுத்திட்டு ஒருத்தர் கூட வந்து இதை ஒரு ஒரு சொல்லாம சொல்லாமல் மாஷால்லாம் ஏன்னா ஏஐ சம்மந்தமாக நிறைய நெகட்டிவ் ஒரு எல்லாம் இருக்குது மக்கள் மத்தியில் அப்படி இப்படின்னு ஒரு நெகட்டிவ் தாட்டே இல்லாத அளவுக்கு எல்லாரும் ஒரு அப்ரிசியேஷன் மோட்ல ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அருமையாக இருந்துச்சு அப்படின்னாங்க பல ஜமாத்து பிரமுகர்களுக்கு அனுப்பிச்சிருந்தேன் அது ஜமாத்து பேர பட்டியலின்ட்டு பட்டியல் நிறையா போகும் அப்புறம் ஒருத்தங்களை விட்டு ஒருத்தங்க சொல்ற மாதிரி ஆயிரும் பல ஜமாத்து பிரமுகர்களுமே பொறுப்பில் இருக்கக்கூடிய சகோதர்களுமே தாவா காலத்தில் இருக்கவர்களுமே ரொம்ப நல்ல அருமையா இருந்துச்சு சித்தி பாய் சூப்பராக இருந்தது மாஷால்லா அலமதுல்லா அப்பாசுக்கு அலமதுல்லா நல்லா கங்காளி பண்றேன்னு சொன்னாங்க எல்லாருமே ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் ஃபீட்பேக்கை தான் கொடுத்தாங்க அலமதுல்லா ஏதாவது ஆலோசனை சொன்னாங்களா இப்படி இப்படி வச்சா நல்லா இருக்கும் அந்த மாதிரி வச்சா நல்லா இருக்கும் ஆரம்பத்தில் அந்த ஆடியோ பிரச்சனை வந்து ஒரு ஒரு சொல்லிட்டு இருந்தாங்க கேட்கற கேள்வி கேட்கிற ஆடியோவா இல்லை வாங்குகிற வாசிக்கிற ஆடியோ கேள்வி கேக்குற ஆடியோ கேள்வி கேட்கற ஆடியோவில் வர முடியல கேள்வி கேட்கற ஆடியோ பொறுத்தவரையும் நீங்க கணினில் யூஸ் பண்ணீங்கன்னா எந்த விதமான பிரச்சனையும் வர வாய்ப்பில்லை மொபைலில் வந்து ப்ரௌசரில் வந்து சில ப்ரௌசர் வந்து அந்த நேட்டிவ் ஸ்பீச்சை வந்து சப்போர்ட் பண்ணார் அதுக்கு இப்போ நம்ம ரீசண்டாக ரெண்டு நாளைக்கு முன்னாடி வேறு ஒரு மாடல் யூஸ் பண்ணியிருக்கோம் அதில் ஆல்மோஸ்ட்டு பிரச்சனை குறையும் இப்போ நம்ம ஆண்ட்ராய்டு ஆப்பாக போட்டால் அதில் ஆல்மோஸ்ட் பிரச்சனை வர வாய்ப்பு இல்லை முடிஞ்சளவுக்கு இப்போ ரெண்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அதை கொஞ்சம் சரி பண்ணியிருக்கோம் வேறு மாடல் போட்டு வேறு ஏவி மாடல் போட்டு அதில் அதுலேயும் இது வரைக்கும் அதுக்கப்புறம் இது வரைக்கும் பெருசாக கம்ப்ளைண்ட் வரலை இருந்தாலும் நம்ம ஆண்ட்ராய்டு ஆப்பா போடும்போது அந்த பிரச்சனைகள் முக்கியமா இல்லாம போயிடும் அலம்ல அதே மாதிரி வந்து ஒரு சின்ன சின்ன ஒரு என்ஹான்ஸ்மெண்ட் இருந்தாலும் உடனடியாக அப்பாச தொடர்பு கொள்ளும் பொழுது உடனே அவங்க சரி செய்யறாங்க நான் இது வந்து காரணம் என்னன்னா நான் முக்கியமா ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இவங்க அரபி தெரிந்த அறிஞராகவும் இருக்கிறாங்க தொழில்நுட்ப அறிஞராகவும் இருக்கிறாங்க அதனால நம்ம ஒரு செய்தியை சொல்லும் பொழுது அவங்கள ஈஸியா புரிஞ்சிக்க முடியுது உடனே புரிஞ்சு உடனே அப்டேட் கொடுத்துட்றாங்க இது அலகம்துல்ல அல்ல எல்லாருக்கும் இது ஒரு வாய்ப்பு அமையாது மாஷால ஏன்னா ஒரு உலக கல்வி மார்க்க கல்வி ரெண்டும் இணைஞ்சு அவங்கள உடனே சரி செய்ய முடியும் அதான் நம்ம மத்தவங்களை யாரையும் நம்ம வந்து அவங்களால முடியாது அப்படி சொல்லல டைம் எடுக்கும் ஏன்னா அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும் தொழில்நுட்பம் அவங்க சொல்லி நம்ம புரிய வைக்கணும் அது மாதிரி ஒரு மார்க் அறிஞராக இருந்தாலும் தொழில்நுட்பம் சார்ந்த டிஃபிகல்டீஸ் இருக்கும் அதாவது அறிஞர்கிட்ட சொல்லி புரிய வைக்கணும் இது இதுக்கு சாத்தியம் சாத்திய பிள்ளைன்னு ரெண்டுமே இன் இவங்க கிட்டே இருக்கிறதுனால ஒரு சின்ன சின்ன ஒரு நிறைய என்ஹான்ஸ்மெண்ட் சொல்லியிருந்தாங்க அலமதுல்ல எல்லாமே சொல்லி சொல்லி இப்போ அப்பாஸ் எல்லாமே வந்து கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க எல்லாமே கொண்டு வந்திருக்கிறாங்க சில பேர் அந்த லைக் பட்டன் வைக்க சொன்னாங்க அது மாதிரி இப்ப நம்ம அந்த இங்கிலீஷ் சப்போர்ட் கொடுக்கறதா இருக்கட்டும் இப்படி எல்லாருமே சொன்னாங்க மாஷா யாரும் ஒரு எரரா இப்படி ஒரு எரர் கண்டுபிடிச்சேங்கிற மாதிரியான ஒரு தகவல் வரல எங்க தேவைக்கு அதை நாங்க பயன்படுத்தினா உடனே வந்து எங்களுக்கு அதை கொண்டாந்து கொடுத்துருச்சு எஸ்பெஷலி இந்த பயான்களுக்கு குரூப் எடுக்கிறவங்க எல்லாம் ரொம்ப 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 மகிழ்ச்சி அடைஞ்சாங்க அலகமதுல்ல அலமதுல்லான்னு அதே மாதிரி இன்னொரு குரூப் ஆஃப் பீப்புள்னு சொன்னா பெற்றோர்கள் அவங்க வந்து என்னன்னா இப்ப ஒரு மத சேலை பிள்ளைங்க படிக்கிறாங்க திடீர்னு மத என்ன பண்ணுவாங்க ஒரு தலைப்பின் கீழே பயான்னு சொன்னோம்னா இந்த குறிப்பு வந்து பிள்ளைகளுக்கு எடுத்து கொடுக்கறதுக்கு பெற்றோர் ரொம்ப சிரமப்படுறாங்க இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா சாட் ஜிபிடி அந்த மாதிரி தான் யூஸ் பண்றாங்க அது அத்தன்டிக்கா வராது ரெஃபரன்ஸோட வராது அது சொல்றது உண்மையா போயான கூட நமக்கு தெரியாது சுத்தமா அதுல எந்த ஒரு நம்பிக்கை இல்லாம இருந்தது அந்த மாதிரி பெற்றோர்கள் சாட் ஜிபிடி சொல்றாங்க சாட் ஜிபிட்டா போய் கடவுள் இருக்கானா இல்லையான்னு கேட்டா கடவுள் இருக்கு இல்லன்னு சொல்லுவாங்க அதுக்கு எந்த ஆதாரமே கிடையாதுன்னு சொல்லிடுவாங்க இப்போ அது ரொம்ப சிரமப்பட்ட பெற்றோர்கள் கம்யூனிட்டியுமே வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாங்க அது ஏன்னா உடனே அது எடுத்து கொடுத்துருது அது நீங்க அந்த உரையாடல் போட உரையாடல் மாதிரி சேர்த்து கொடுத்துடுறதுனால லிட்ரலாக அதை காப்பி பண்ணி என்ன பண்றாங்க ஒரு அவுட் போட்டு கையில பிள்ளைகளை கொடுத்து அப்படியே படிக்க சொல்லிடுறாங்க மாஷா அது அந்த இவங்க ரெண்டு குரூப் ஆஃப் பீப்புளுமே வந்து மாஷா அதாவது தவா காலத்துல பயன் பண்ணக்கூடிய சகோதர சகோதரிகளும் அதே மாதிரி வந்து பெற்றோர்கள் மதரசாவில் பிள்ளைகளை படிக்க வைக்கக்கூடிய பெற்றோர்களும் ரெண்டு இந்த ரெண்டு குரூப் ஆஃப் பீப்புளுமே வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க மாஷா ரொம்ப பயனுள்ளதா இருக்குன்னாங்க அல்ஹம்துல்லாஹ் இன்ஷால்லா இது மென்மேலும் வளரணும் அதான் இது இது வந்து ஒரு ஒரு முடிவாக இல்லாம தொடக்கமாக இருக்கணும் அதான் இன்ஷால்லா எல்லாரோட யாரும் அல்ஹம்துல்லா இந்த ஒரு சின்ன ஒரு ஒரு ஷார்ட் நேர அலையில வந்து உடனடியாக ஒரு உடனடியா இணைந்து இன்ஷாலா கலந்து கொண்ட பார்த்த பார்கைகள் மன்றி தெரிஞ்சுமா இறுதியாக ஏதாவது ஒரு ஒருத்தன் கேட்டிருக்காங்க புதுசாக என்ன பண்ணியிருக்கீங்க எதுவும் சேர்த்துருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க புதுசாக இப்போ ஒரு இன்றைக்கி தான் ஏற்ற அதை ஏட் பண்ணேன் என்னென்னா இப்போ இப்போ நம்ம சிலர்களுக்கு நம்ம குறான வசனங்களை எடுத்து சொல்லுவோம் தமிழ் தமிழ் நண்பர்களுக்கு நம்ம ஈஸியாக குரானில் தமிழில் இருக்க வசன மொழிபெயர்ப்பு நம்ம காட்டிடலாம் தமிழ் தெரியாத நண்பர்களுக்கு வந்து நம்ம எதாச்சும் ஒரு இறை வசனத்தை நம்ம காட்டணும் இப்போ சொல்லணும்னு விருப்பப்பட்டால் அவங்க மொழியில் நமக்கு கிடைக்கிறதே கொஞ்சம் சிரமம் உதாரணத்துக்கு ஒரு ஹிந்தி பேசுகிறவங்க ஒரு தெலுங்கு பேசுகிறவங்க ஒரு மலையாளம் பேசுகிறவங்க ஒரு கன்னடம் பேசுகிறவங்க ஒரு குஜராத்தி மொழி பேசுகிறவங்க ஒரு மராத்தி மொழி பேசுகிறவங்க ஒரு பெங்காலி மொழி பேசுகிற நண்பர்கள் நமக்கு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொரோனா வசனத்தை போய் எடுத்துகிட்டு நம்ம எடுத்து காட்டுறதுக்கு இதை படித்து பார்ப்பான்னு சொல்கிறது நம்ம கொஞ்சம் நம்ம கொஞ்சம் சிரமம் நம்ம போய் தேடணும் எங்கேடா இருக்குது எதாவது ஆத்தினிக்கின்னு நம்ம தேடணும் இப்போ அதுக்கு அதெல்லாம் அதெல்லாம் சரி பண்ணுற மாதிரி என்ன ஒன்று பண்ணிருக்கேன்னா நீங்கள் இப்போ நம்ம ஏஏ குரம்லாம் நம்ம தமிழ் குரல்லாம் கேட்கலாம் இந்த இந்த வசனத்தை எனக்கு வந்து இந்தியில் மொழிபெயர்த்து சொல்லுன்னா மாஷா பாஷால ப பல மொழி சப்போர்ட்டை அதே மாதிரி எனக்கு இந்த வசனத்தை மலையாளத்துல மொழிபெறுத்த சொன்னால் மலையாளத்துல மொழி நீ அதை அப்படியே உங்க நண் மலையோட டீச்சர் ஆட் ஆட் பண்ணிவிடா இன்னைக்கு இன்றைக்கி தான் ஆட் பண்ணிருக்க மாசம் மலையாளத்தில் அப்படியே மொழி பற்றி சொல்லி அளவுல பெங்காலியில் சொல்லுவோம் குஜராத்தில் மொழிபெறுத்த சொல்லுன்னா சொல்லுவோம் மஹாரம் மராத்தியில் மொழிபெற்றி சொல்லணுன்னா சொல்லுவோம் அந்த அந்த வசனத்தை நீ அதை அப்படியே உங்க நண்பர்களுக்கு அனுப்பிச்சி விட்ருவாங்க அதை வாசி சொன்னாலும் மராத்தியில வாசிக்காட்டும் இது வந்து நம்ம தமிழ் தெரியாத நண்பர்களுக்கு குரான் வசனத்தை கொண்டு போறதுக்கு ஒரு உதயா இருக்குங்கிறதுனால இது அருமையா இருக்கு எனக்கு தெரிஞ்சு எல்லா மொழியிலையும் குரான் வசனத்தை டக்குன்னு எடுக்கிற மாதிரி வேற ஒண்ணு இருக்கா எனக்கு தெரியல பார்த்த வரைக்கும் பயன்படுத்துற மக்களுமே சரி நீங்க சொல்றதுன்னு இல்ல பயன்படுத்துற மக்களுமே சரி இப்படி ஒரு அப்ளிகேஷன் வந்து நாங்க இது வரைக்கும் பார்த்தது இல்லைங்கறதான் எல்லாருடைய ஒரு ஒரு வாய்ஸாவும் இருக்குது நான் தொடர்ந்து மக்களை பாத்துக்கிட்டு இருக்கிறேன் வந்து ஆங்கிலத்துல இருப்பதா சில சௌ எனக்கு ரெண்டு மூணு அனுப்ச்சிருந்தாங்க சித்திக் பாயதுல ஆங்கிலத்துல இருக்குன்னு தமிழ்ல இதுவரைக்கும் இப்படி ஒண்ணு பார்த்தது இல்ல அப்படிங்கறத வந்து பயனாளர்களுடைய எண்ணமே தவா காலத்துல பல ஆண்டுகள் இருக்கக்கூடியவர்கள் தான் குரான் நெருங்கிய தொடர்புள்ளவர்கள் இது சார்ந்து வந்து இருக்கக்கூடிய தமிழ்ல சொல்றேன் எல்லா அப்ளிகேஷனும் பயன்படுத்தக்கூடியவர்கள் தான் இந்த ரிவியூ கொடுத்த யாருமே வந்து ஒரு ரேண்டம் பீப்புள் கிடையாது இந்த தளத்துல பல ஆண்டுகளாக இருக்கக்கூடியவர்கள் தான் அறிஞர்கள் தான் அவர்களுடைய ஒரு ஒரு ஒப்பீனியனே எப்படி இருக்குன்னா இப்படி ஒரு யூனிக்கா எல்லாம் ஒரு இடத்துல இருக்கிற மாதிரி நாங்க பார்த்தது ஆனா எல்லாரும் என்ன சொல்றேன் என்னவான்ஸ் பண்ணுங்க நீங்க சொன்ன மாதிரி இந்த மல்டி லாங்குவேஜ் சப்போர்ட்டாக இருக்கட்டும் இந்த இங்கிலீஷ் சப்போர்ட் இந்த மாதிரிலாம் இருக்கட்டும்ல இன்னும் கொஞ்சம் நீங்க என்னான்ஸ்மெண்ட் பண்ணி மொத்தமா அதாவது இந்த தளத்தை விட்டு வேற எங்கேயுமே போகாம இங்க வந்தா எல்லாத்தையும் இங்க இருந்தே எடுத்துக்கிற மாதிரி ஆஹ் இன்ஷால்லா அதே மாதிரி இங்கிலீஷுன்னு சொன்னதுனால சொல்றேன் இங்கிலீஷுக்கு நம்ம தனியா ஒன்னு உருவாக்க போறோம் அது உருவாக்கிட்டு இருக்கோம் அதுல கம்ப்ளீட்டா ஆங்கிலம் தேர்ந்த மக்களுக்கு உலகமுள்ள ஃபுல்லா இருக்கிற ஆங்கிலம் தெரிந்த மக்கள் குரானை இதே மாதிரி இதே பேட்டன்லயே கேள்வி கேட்டு பதில் சொல்ற மாதிரி முழுக்க முழுக்க ஆங்கிலத்து ஆங்கிலம் ஆங்கிலம் தெரிந்த மக்களுக்கு உங்களுக்கு முழுக்க இருக்க ஆங்கிலம் தெரிந்த மக்களும் குரானை வந்து இந்த மாதிரியே தொழில்நுட்பத்தில் பயன்படுத்திக்கிற மாதிரியான ஒரு ஒரு மாடலையும் நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம் அது விரைவில் வெளியிடும் ரொம்ப மிக்க நன்றி மாஷால்லா இந்த ஒரு கேள்விப்பதிவு நிகழ்ச்சியில் சொல்லிக்கிட்டதுக்கு சில உங்களை தொடர்ந்து சந்திக்கணும் ஏன்னா இது வந்து நான் சொன்ன மாதிரி முடிவில் தொடக்கம் தான் இன்னும் நிறைய ஃபீச்சர்ஸ் நீங்கள் ஆட் பண்ண வேண்டியது இருக்கு இன்னும் இந்த தளத்துல இன்னும் நீங்கள் கூடுதலாக பல்வேறு விஷயங்கள் பயணிக்க வேண்டியது இருக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது தான் சில சந்திச்சு மக்களுக்கு இன்ஷாலா நீங்கள் உங்களுடைய உங்களுடைய உழைப்பு உங்களுடைய அறிவை கொண்டு இந்த குரானுக்கும் ஹதீஸ்களுக்கும் உங்களுடைய பங்களிப்பை எந்த எல்லாம் இன்ஷால் அவ்வப்போது நீங்க மக்களுக்கு விளக்கம் இல்லைங்க அது எல்லாருக்குமே பயனுள்ளதா இருக்கும் அதெல்லாம் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விரைவுகிறோம் அஸ்லாம் வலைக்கம் வர்த்தகம்